seeman செய்த சம்பவம் தெரித்து ஓடிய தெலுங்கு இயக்குனர், இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே ஆட்சி அதிகாரம் இல்லாமலே ஒருவருடைய போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வீரியமாகிறது. அவருக்கு எதிராக மக்கள் கூடி விடுவார்கள். இந்த நிகழ்வு மிகப்பெரிய பிரச்சனையாகும் என்பதற்காக பயந்து போய் நிறுத்துற நிகழ்வுலாம் இருக்கு பாத்தீங்களா? அதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே உண்டான ஒரு மிகப்பெரிய மரியாதையாகத்தான் பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அதுல ஒரு தெலுங்கு இயக்குனர் எடுத்த திரைப்படமான ஜாட்டுங்கிற படத்துல தமிழீழ தேசிய தலைவர், அதாவது தமிழர்களுடைய முகமாகவும் முகவரியாகவும் இருக்கக்கூடிய தேசிய தலைவர் அவர்களும் அவர்களது குழுவினையும் வந்து பாத்தீங்கன்னா போற போக்குல இலகுவாக அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தீயவர்கள் போல சித்தரிப்பது, அவர்கள் சிறு குழந்தைகள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா சுட்டுக் கொள்வது போல காட்சி அமைப்புகள் செய்த அந்த நிகழ்வு அப்படிங்கிறது தமிழர்களிடையே மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது. அதற்கு அண்ணன் seeman அவர்கள் மிகவும் காட்டமாக, நீங்களே திரைப்படத்தை, அதாவது கேரளா ஃபைல்ஸுங்கிற திரைப்படத்தை எப்படி வரவிடாம நாம் தமிழர் கட்சி அடித்து விரட்டியதோ அதே போல இந்த திரைப்படத்தை நீங்களா எடுக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிற நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வளாகத்திற்குள் இறங்கி அந்த திரைப்படத்தை எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு போராடுவார்கள்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார் அண்ணன் seeman அவர்கள். விடுத்த 2 தினங்கள்ல மொத்த தமிழகத்திலையும், அதாவது புக் my ஷோங்கிற ஒரு ஆப் மூலியமா இந்த திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ணுவாங்க. அந்த புக் my ஷோவில் அந்த படத்தை காணும் தமிழ்நாட்டில். அந்த அளவிற்கு ஒரு பயங்கரமான சம்பவத்தை நாம் தமிழர் கட்சி செய்திருக்கிறது. இது அந்த இயக்குநர்களுக்கெல்லாம் ஒரு மிக முக்கியமான பாடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுவரைக்கும் வந்து தமிழர்களை என்னென்னவோ பேசி அனைத்து மொழிக்காரர்களும் யாரையும் வந்து குறைவாகலாம் சொல்ல முடியாது, எல்லாருமே என்னென்னவோ வேலையை பார்த்துட்டாங்க. ஆனால் இப்ப இருக்கிற காலம் வேற. இது seeman அவர்கள் இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தின் காலம்ங்கிறத நிச்சயம் அவர்கள் அனைவரும் உணர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்புறோம்.